ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்னைக்கு நம்ம சித்து சமையல்ல முட்டை மசாலா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப குறைவான பொருட்களே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிள் மெத்தடில் பண்ணலாம். இது சப்பாத்தி கூட தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ். சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். கால் கப் போல பூண்டை நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இது சேர்த்துட்டு இதோட கலர் மாறி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதுல வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஸோ நாலு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு டேஸ்டே வந்து இந்த பூண்டும் வெங்காயம் தான். ஸோ வேற எதுவும் நம்ம சேர்க்க போறதில்ல. நல்ல வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும் இந்த ரெசிபிக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்ல உள்ள வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதனால நாலு எடுத்திருக்கேன். நீங்க இதை விட பெரிய வெங்காயமா எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு சேர்த்துக்கிட்டீங்கனாலே போதும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா உப்பு, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நாலு முட்டை வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கேன். முட்டை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ட உடனே இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சுது. பட் நம்ம வந்து இது கூட இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் ஃபிளேவருக்காக நான் கொஞ்சம் கேப்சிகம் சேர்த்துக்க போறேன். குடமிளகாய் இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சரிங்களா? கொஞ்சம் நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஒரு காயோட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால தான் நான் குடமிளகாவை சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி நான் சேர்த்திருக்கேன். ஸோ அவ்வளோதான். குடமிளகாய் சேர்த்துட்டு இருந்தாலும் வேகம்லாம் வைக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுட்டா அவ்வளோதான், நம்முடைய முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சுது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இன்னும் நீங்க Chithu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.